N S family.
Hi N S family. இன்றைக்கி வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, என் ஹஸ்பண்ட் சின்ன வயசில் வாழ்ந்த வீடு அங்கே தான் வந்துக்கிறோம். ரெண்டு நாள் ட்ரிப்பாக தான் வந்திருக்கோம். இங்கே ஒன்றுமே இல்லை, திங்ஸில் எதுவுமே இல்லை, வெறும் வீடும் இந்த காணியும் இருக்குது. நல்லா புல்லெல்லாம் வளர்ந்துருக்குது. இங்கே வச்சு நாங்கள் ஏதாச்சும் ஒரு வ்ளாக் எடுக்கணும்னு தான் வந்தோம். மாமரம் தென்னை மரம் எல்லாமே இருக்குது.
இது தேங்காய் டொஃபி செய்ய போகிறோம்.
ஓ தேங்காய் டொஃபி செய்கிற பிளானில் தான் இருக்கிறோம்.
எங்கள் வீடு
இப்போ நாங்கள் வீட்டை வந்து சுற்றி காட்டுறோம், சரியா? பாருங்கள், எங்களை ஹப்பி வந்து ஒரு சின்ன வயசில் வாழ்ந்தேன்னு பாருங்கள். நல்லா புல் பூண்டெல்லாம் வளர்ந்துருக்குதுங்க. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் போய் பார்க்கலாம். நல்லா புல் பூண்டு எல்லாமே வளர்ந்துருக்கு. மாமரம் இருக்குது, தென்னை மரம் மாமரம் எல்லாம் இருக்குது. நிறைய குரங்கு வேறு நிற்கிதுங்க மேலே. குரங்கெல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
இங்கிட்டு போகலாம், நிறைய புல்லாக இருக்குது, போயிருமே தெரியல.
இதான் வீடு, செங்கல் வீடு. இப்போ ஹபி சின்ன வயசாக வாழ்ந்த வீடு. இப்போ ஏன் நம்மளோட பாப்பா சாய்பாபா வந்து வந்திருக்காங்க. சயான் பிடிச்சிக்கா பிள்ளைக்கு, பிள்ளைக்கு பிடிச்சிக்கா, பிடிச்சிக்கா பிள்ளைக்கு. ஆ ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் புது வீட்டுக்கு போகிறதுக்கு நிறைய திங்ஸ் எடுக்க வேண்டிய இருக்குது.
அதான் இல்லை, நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ குடி வர போகிறது இல்லை தானே.
நிறைய ஐட்டங்கள் திங்ஸ் எடுக்க வேண்டிய இருக்குது. அதுதான் எடுக்க போ ம் ம்
நாங்கள் இப்போதைக்கு இந்த ரெண்டு மூணு நாள் வாழ்கிறதுக்கான திங்ஸ் வாங்கணும். ரெண்டு மூணு நாள் வாழ்கிறதுக்கான திங்ஸ் வாங்குறதுக்கு தான் நாங்கள் ஒரு கடைக்கு போய் வாங்க போகிறோம். ஓகே, போகலாமா?
போகலாமே.
இப்படி போனால் மெயின் ரோட் வருங்க, பஸ் போகிறது மெயின் ரோட். அதால் தான் எல்லா ஊருக்கும் போவாங்க. மைக்கில் தாங்க இவ்வளோ நேரம் பேசணும். மைக்கில் சார்ஜ் நின்றுச்சு. சார்ஜை போட்டுட்டு வந்து நாங்கள் கடைக்கு போய் இப்போ கொஞ்சம் திங்ஸ் எடுக்க போகிறோம். அதை நீங்கள் பாருங்கள். ஆட்டோவில் தான் போக போகிறோம்.